தலைப்பு தந்திருக்கிறார்கள், ஏன் படிக்க வேண்டும் என்று. நான் இப்படி தொடங்குகிறேன் இன்றைய பேச்சை. ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கல்லூரியிலே பிஹெச்டி முனைவர் பட்டத்திற்கு விண்ணப்பித்துவிட்டு அதற்கான பணிகளெல்லாம் முடித்துவிட்டு அந்த ஆய்வு கோப்பை சமர்ப்பிப்பதற்கான பணம் இல்லாத காரணத்தினால் நான் என்ன செய்தேன், வேலை தேடி வெளியே வெளியேறினேன். பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியேறினேன். எனக்கு கிடைத்த வேலை ஒரு பள்ளிக்கூடத்திலே யூகேஜி எல்கேஜி பிடி டீச்சர் வேலை. மாசத்துக்கு எட்நூறு ரூபாய் சம்பளம். நான் கட்ட வேண்டியது ரெண்டாயிரம் ரூபாய். நான் மூன்று மாதமாவது அங்கு வேலை செய்தாக வேண்டும். எனக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மா அப்பா மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் தமிழ்னா. நூலகத்தில் எவ்வளவு இருப்பேனோ அந்த அளவிற்கு நான் விளையாட்டரங்கத்திலும் இருப்பேன், விளையாட்டு திடலிலும் இருப்பேன். நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் உமன், எனக்கு sports girl, I was a sports girl. எனக்கு ஓடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். இப்ப விட்டாலும் ஓடிடுவேன். நிறைய ஓட்ட பந்தயத்துல பரிசு வாங்கியிருக்கேன். கபடி நல்லா விளையாடுவேன், ஷட்டில் காக் விளையாடுவேன், எரிப்பந்து வீசுவேன். இப்படியெல்லாம் நிறைய காம்படிஷன்ல கலந்துக்கிட்டதுனால எனக்கு பிடி டீச்சர் வேலை கிடைச்சது. நான் போயிட்டேன். போய் அந்த கிரவுண்ட்ல தான் எனக்கு ஒரு சின்ன ஸ்டூல் கொடுப்பாங்க, குட்டி ஸ்டூல். வெயில் அடிக்கும், உட்கார்ந்து இருக்கணும். குழந்தைகளுக்கு பிடி அவர்லாம் அவங்க வருவாங்க, அவங்களுக்கு விளையாட்டை சொல்லித்தர வேண்டும். ஒரு நாள் ரவுண்ட்ஸ் போறேன், டிசிப்ளின் டியூட்டி எனக்கு, ரவுண்ட்ஸ் போறேன். அப்போ டென்த்து ஸ்டாண்டர்ட் கிளாஸ் ரூம் ஃப்ரீயா இருந்தது. உள்ள நுழைஞ்சு கேட்டேன், டீச்சர் வரலையான்னு. வரல. நான் எந்த டீச்சருக்கு? தமிழ் டீச்சர்னு. உடனே ஆசை ஆயிடுச்சு எனக்கு. என்ன பாடம்? திருக்குறள் குடு, ஒழுக்கமுடைமை. புத்தகத்தை பார்த்துட்டே இருக்கிற மின்னல் மாதிரி உள்ள நுழைஞ்சாங்க தமிழ் டீச்சர். பிடி டீச்சர் தானே, உள்ள என்ன பண்றீங்க, உள்ள போங்க.
உங்களுக்கு தெரியாது, அந்த நேரத்தில் என் இதயம் சுக்கு நூறாக வெடித்தது. என் கண்ணீரை யார் கேட்டார்களோ இல்லையோ தமிழ்தாய் கேட்டுக்கொண்டாள். நான் வெளியே வருகிறேன், என் மூன்று மாத அந்த வேலையை முடிக்கிறேன், கையிலே காசு எடுத்துக்கொண்டு சமர்ப்பிக்கிறேன். ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ்ல லெக்சரர் வேலை கிடைக்குது தமிழுக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போறேன். அதுக்கு அப்புறமா ஒரு ஒன்றரை வருஷத்துல எனக்கு எஸ்ஐடி காலேஜ், நீதிபதி பஷீர் அஹமத் சையத் காலேஜ்ல தமிழ் டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்குது. நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வந்துட்டேன். தமிழை விடவே இல்லை, நான் படித்துக்கொண்டே இருக்கிறேன், பேசிக்கொண்டே இருக்கிறேன். புத்தகங்களின் பால் ஆர்வம் மிகுந்தபடி இருக்கிறது. உலகமெல்லாம் சுற்றுப்பயணம் சென்று கொண்டே இருக்கிறேன். விரிவுரையாளராக இருந்த நான் துணை பேராசிரியராக உயர்கிறேன். துணை பேராசிரியராக இருந்த நான் சில ஆண்டுகளில் இணை பேராசிரியராக உயர்கிறேன். இணை பேராசிரியர் ஆனதற்கு பிறகு இந்த காலகட்டத்துல என்னை வெளியில போக சொன்னாங்கல்ல, அவங்க என்னுடைய துறைக்கு என்னோட வேலை செய்ய வந்துட்டாங்க. அவங்க நாலாம் நம்பரு, நான் மூணாம் நம்பர். அதற்கு பிறகு அவர்கள் என்னை விட மூத்தவர்கள். எனக்கு முன்னால் அவர்கள் இரண்டு ஆண்டுகள் துறை தலைவராக இருந்து ஓய்வு பெற்றார்கள். நான் நிரம்ப நேசிக்கக்கூடிய பெண்மணியாக அவருடைய ஆழ் மனதை நான் புரிந்து கொண்டதற்கு பிறகு அவர் மீது பேரன்பு செலுத்த தொடங்கிவிட்டேன் நான். பிறகு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ இந்த மாசத்துக்கு முந்தன மாசம் இருந்ததுல்ல, முந்தன மாசம் கூட இல்ல, ஜூன் மாதம் பதினாறாம் தேதி எனக்கு தமிழ்துறை தலைவராக உயர்வு கிடைத்தது. பிடி டீச்சரா இருந்தேனா பென்சில்ல கையெழுத்து போட்டுட்டு என்னை கொண்டு வந்து தமிழ் என்ன செய்தது, கல்வி என்ன செய்தது, துறை தலைவரா போட்டுருச்சா. ஒரு மாசம்தான் துணைத் தலைவரா வேலை செஞ்சேன். ஐயோ வேலையை விட்டுட்டியான்னு கேட்காதீங்க. தமிழ்நாடு அரசிடம் இருந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் தமிழ் வளர்ச்சி துறைக்கு கீழே இயங்குகின்ற தமிழ்நாடு அரசின் உலக தமிழ்ச் சங்கம் என்கின்ற தமிழ்நாடு அரசு நிறுவனத்திற்கு துணைத் தலைவராகவும் இயக்குனராகவும் என்னை நியமித்திருக்கிறது. இன்றைக்கு நான் உலக தமிழ்ச் சங்கம் மதுரையின் இயக்குனராக, துணைத் தலைவராக உங்கள் முன்னால் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். இதைவிட பெரு விளக்கம் தேவையில்லை. ஏன் படிக்க வேண்டும்?